என்ன ஏன்டா காப்பாத்துனீங்க? சரி சரி, நான் ஏதோ தெரியும்.
ஏன்டா என்னாச்சு? சாகர நிலைமைக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை சார், கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து வட்டி வாங்கி அதுவும் கட்ட முடியாம காசு சேர்த்தேன் சார். பேங்க்ல இருந்து வெளியே வரும்போது பணத்தை யாரோ அடிச்சுட்டு போயிட்டாங்க சார். இன்னும் இன்னும் ரெண்டு நாள் எங்க அக்கா கல்யாணம் இருக்கு சார். பணம் இல்லாம வீட்டுக்கு போனா கல்யாணமே நின்றும் சார். அதான் சார் என்ன பண்றதுன்னே தெரியல சார். சாகுற நிலைமைக்கு வந்துட்டேன் சார்.
சரி விடு விடு விடு. சரி சரி, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
மச்சான்,
மாரிக்கு ஃபோன் பண்றா.
மச்சான் மாறி இங்க இல்ல மச்சான், வேலைக்காண்டி வெளியூர் போயிட்டான், ஆளவே காணோம்.
அழுகிறது நிப்பாட்டு.
கல்யாணம் நின்றுச்சு, கல்யாணம் நின்று.
உனக்கு பணம் தானே பிரச்சனை, வா ஏற்பாடு பண்ண.